அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா வாயை திறந்தாலே பொய் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஒரு பொய் என்னன்னா, எங்கள் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதில் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. எங்கள் குடும்பம் வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் குடும்பம். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஸ்கூலுக்கு கூட வண்டியிலே கூட்டு கொண்டு போய் விடுவார், வண்டியிலே கூட்டு கொண்டு போய் விட்டுருவார். எங்கள் அம்மா வந்து காய்கறி வாங்க கூட வெளியே வந்து விட மாட்டார். அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பிக் பாஸில் வந்து கதை விட்டுச்சு இல்லையா. ஆனால் அது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கலாட்டாவில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கு. யாரு கூட அப்படின்னா தங்கச்சி கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கு. இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா அம்மா கூட ஒரு பையனை வந்து ஓகே பண்ணிடுவாங்க, ஆனால் நான் தான் ஓகே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கு இவங்க வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் தங்கச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது மாதிரி நீ ஒரு பையனை காமிச்சா நான் ஓகே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இந்த அம்மா சொல்லுது, நான் PICKUP பண்ணிட்டு போயிடுவேன் அப்படிங்குது. என்ன பாருங்க, இதான் வந்து உன்னுடைய ஆர்த்தோடாக்ஸா, இதான் உன்னுடைய ஸ்ட்ரிக்ட் பேரண்ட்ஸா? அவங்க அப்பா அம்மா கூட வந்து பையனை ஓகே பண்ணாலும் இந்த அம்மா ஓகே பண்ணாத தங்கச்சி கல்யாணத்துக்கு அது ஓகே. ஆனால் தங்கச்சி வந்து இவங்களுக்கு வந்து நீ ஒரு பையனை காமிச்சா நான் வந்து வேணாம், நானும் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் அந்த பையனே PICKUP பண்ணிட்டு போயிடுவேன் அப்படிங்குது. சூப்பர் ஆர்த்தோடாக்ஸ். வாயை திறந்தாலே பொய் புழுகுனியாக தான் வந்தீங்கன்னா அர்ச்சனா வந்து பேசிக்கிட்டே இருக்குங்கிறதுக்கு இது மிகப்பெரிய உதாரணம். நன்றி, வணக்கம்.